அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
சிம்ம குரல், மிரள வைக்கும் நடிப்பு, நவரசங்களையும் காண்பிக்கும் முகென நடிப்பிற்கு ஒரு இலக்கணமாக திகழ்ந்தவர் தான் நடிகர் திலகம். இன்றைய தலைமுறை நடிகர்கள் பலருக்கு ரோல் மாடலாக இருக்கும் இவர் நடிக்காத கதாபாத்திரங்களே கிடையாது. எந்த கேரக்டர் ஆனாலும் தத்ரூபமாக நடிப்பதுதான் இவருடைய சிறப்பு. அப்படிப்பட்ட சிவாஜியை ஒரு கேரக்டரில் நடிக்க பயந்து போன சம்பவம் இருக்கிறது. இது பலருக்கும் ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் மறுநாள் நடக்க வேண்டிய ஒரு நாடகத்தை நினைத்து சிவாஜிக்கு காய்ச்சலே வந்திருக்கிறது. அந்த ஆச்சரியமான சம்பவத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஒருமுறை நடிகர் திலகம் பழம்பெரும் இயக்குனர் திருலோக சந்தரின் படத்தில் நடித்து கொண்டிருந்தார். அப்போது அவர் ரொம்பவும் பதட்டமாகவே இருந்திருக்கிறார். யதார்த்தமாக அங்கு வந்த ஏவிஎம் சரவணன் சிவாஜியை பார்த்து, ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீர்கள், உடம்பு சரியில்லையா என்று கேட்டிருக்கிறார். அதற்கு சிவாஜி எனக்கு காய்ச்சல் அடிக்கிறது என்று கூறி சோர்வாக அமர்ந்திருக்கிறார். என்ன ஏது என்று விசாரித்த போது மறுநாள் நடக்க இருக்கும் நாடகத்தில் அவர் ஐயர் வேடத்தில் நடிக்க வேண்டும். அந்த கேரக்டரை நினைத்துத்தான் அவர் பதட்டத்தில் இருந்திருக்கிறார். அதன் காரணமாக இந்த காய்ச்சலும் வந்திருக்கிறது. உடனே ஏவிஎம் சரவணன் எதற்கு அவ்வளவு பதட்டப்பட வேண்டும், பாஷை மட்டும்தானே மாறப்போகிறது என்று அசால்ட்டாக கூறியிருக்கிறார். உடனே சிவாஜி, அது சாதாரண கேரக்டர் கிடையாது, பிரஸ்டீஜ் பத்மநாதன் என்ற கதாபாத்திரம். பொதுவாக ஐயர் பாஷை பேசினால் மட்டும் கதாபாத்திரம் முழுமை அடையாது, அதற்கேற்ற மாதிரி உடல் மொழியும் இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். மேலும் அதனால் தான் தனக்கு இப்போது பதட்டமும் காய்ச்சலும் வந்துவிட்டது என்றும் கூறியிருக்கிறார். அப்படி சிவாஜி நடிக்க பயந்த கேரக்டர் தான் வியட்நாம் வீடு நாடகத்தில் இடம்பெற்ற பிரஸ்டீஜ் பத்மநாதன் கதாபாத்திரம். நல்ல வரவேற்பு பெற்ற அந்த நாடகம் பின்னாளில் திரைப்படமாகவும் வெளியானது. அதில் சிவாஜியின் மிரட்டல் நடிப்பும் உடல் மொழியும் வசன உச்சரிப்பும் இன்று வரை பிரமிக்க வைக்கும். அது மட்டுமின்றி சிறந்த படத்திற்கான தமிழக விருதையும் அப்படம் தட்டி சென்றது. இதற்கு முக்கிய காரணம் சிவாஜியின் நடிப்புத்தான் என்பதை நம்மால் மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு முழு அர்ப்பணிப்புடன் நடித்திருப்பார் நடிகர் திலகம். ஆனால் அந்த கேரக்டர் நடிப்பதற்கு முன் அவருக்கு காய்ச்சல் வந்தது என்று விஷயம் பலருக்கு ஆச்சரியமாகவும் புதிய தகவலாகவும் இருந்திருக்கிறது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.